சத்தமாக பேச
விருப்பப்படுற வாழ்க்கை வேணுமா, விருப்பம் இல்லாத வாழ்க்கை வேணுமா?
விருப்பப்படுறவங்க.
யார் விருப்பப்படுற வாழ்க்கை? அப்பா அம்மா விருப்பப்படுற வாழ்க்கையா, நீ விருப்பப்படுற வாழ்க்கையா?
அப்பா அம்மா.
அப்ப ஒண்ணு நீ எதிர்பார்த்த வாழ்க்கை. இங்க சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்க வந்து நூத்தி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பர்ல ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறைய போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோல வந்து கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டா என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கதான் இருக்கு. அதனால இந்த பஸ்ல ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பா என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பா அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
சொல்லுமா, பதில் பேசுமா.
பதில் பேசணும், படிக்கணும், முன்னுக்கு வரணும்.
எனக்கு படிக்கணும்.
அப்புறம் இப்படி வழி மாறி போயிருக்கிற, வழி தப்பா நடந்திருக்கிற, புத்தி மாறி போயிருக்கிற, பொழப்பழிச்சிருக்கிற, தன்னை கெட்ட பேர் படுத்துற அளவுக்கு நடந்திருக்குது, கேவலம் போற அளவுக்கு இருந்திருக்குது. என்ன காரணம்?
ஏ, பேசுமா.
பேச சொல்லு
அவங்க என்னோட கூட இருக்கவங்க எல்லாம் என்ன
பிள்ளையவே மாத்திட்டாங்கடப்பா. சொல்றது புரியுதா?
புரியுதுமா.
புரியலையா?
சொல்லு சொல்லுமா. ஆமாம்மா, ஆமாம்மா,
பிள்ளையவே மாத்திட்டாங்க. படிக்கிறதுக்கு எண்ணம் இல்லாத தப்பான வழியில தவறான புத்தியில பிள்ளையவே அங்க இருந்த கெட்ட பேர்
உண்மையா பொய்யா?
ஆமாம்மா, ஆமாம்மா,
படுத்தி பிள்ளையை வெளியேற்ற பாத்திருக்கிறேன்.
உண்மைதானா?
ஆமாம்மா,
உண்மைதானாமா?
பிள்ளை பித்தும் பேயுமா கோளாறுல பைத்தியக்காரி மாதிரி நின்று இருக்கிறாடப்பா.
ஆமாம்மா,
படிக்கிற வேலைக்கு போகாம தப்பான வழியில தவறான செயல்ல தவறான புத்தியில போயிருக்கிறாடப்பா.
ஆமாம்மா,
உண்மையாம்மா?
நாலு பேத்துக்கு முன்னாடி அசிங்கமும் கேவலமும் அவமானமும் பட்டு நின்னாடப்பா.
உண்மையாம்மா? ஆமாம்மா.
பண்ணையை கெட்டு பழி கெட்டு என் பிள்ளையை நான் பெத்தெடுத்த வளர்த்த பிள்ளை நடுத்தருல விட்டுற நிலைமை ஆகி போச்சு.
ஆமாம்மா,
என் பிள்ளையை நல்ல முறையா படிக்க வச்சு கரை சேர்த்தி பட்டதாரியாகி ஒரு அரசாங்க வேலையில உட்கார வைக்கணும்.
ஆமாம்மா, ஆமாம்மா,
அவளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்த்து தித்து வழி பண்ணி காப்பாத்தி கொடுக்கணும் காலின்னு கேட்டு வந்திருக்கேன்.
ஆமாம்மா,
என் வாழ்க்கை இழந்துருச்சு, வழி இல்லாம நிக்கிறேன், தத்தளிச்சு நிக்கிறேன், தவிடு பொடியாகிறேன், கண்ணீர் சிந்தாச்சு, கவலைப்பட்டு நின்னாச்சு, பார்த்த முகம் பார்த்தாச்சு, பூத்த முகம் பூத்து போச்சு.
ஆமாம்மா, ஆமாம்மா,
என் அரண்மனையும் கோட்டையும் இன்னைக்கு நிம்மதியா நான் வாழல.
ஆமாம்மா,
சந்தோஷமும் சங்கடமும் என் மேல ஏற்பட்டுட்டு இருக்குது.
ஆமாம்மா,
உண்மைதானா?
பண்ணையத்தை விட்டு பண்ணையத்தை பார்த்தா என் பிள்ளை அந்த இடத்த விட்டு கெட்ட பேர் துரத்தி ஊர் விட்டு ஊர் துரத்துறதுக்கே முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமாம்மா,
உண்மைதானாம்மா?
அதையும் மீறிதான் அந்த பிள்ளை அந்த இடத்துல இருந்து போராடி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாடப்பா.
ஆமாம்மா,
அந்த அளவுக்கு இனிமேல விடமாட்டேன்.
உண்மைதானாம்மா?
இது ஒரு சின்ன கோளாறு தான் பண்ணி பிள்ளையை கெட்ட பேர் படுத்த பார்த்திருக்கிறாங்க, அசிங்கப்படுத்த பார்த்திருக்கிறாங்க, அவமானத்தை நிறுத்த பார்த்திருக்காங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா.
சரி பண்ணி கொடுக்குறேன், கவலைப்படாத, காப்பாத்தி கொடுக்கறது என் பொறுப்பு.
நல்லா படிக்க வச்சு நல்லா இது பண்ணி கொடுங்கம்மா, வேலை வாங்கி கொடுங்கம்மா.
பெத்த தாய்க்கு உண்மையா இருப்பியா?
ஆமாம்,
உண்மையாக.
தனவசியம், நாடவசியம், ஒரு விஷயம், பொன் விஷயம், மண் விஷயம், பேர் விஷயம், பெரிய விஷயம், சர்வ மங்கள மங்கல்யே சிவை சர்வாத்த ஜாதகை ஜெயம் தேவி கௌரி நாராயணி நமோதவே அரகர சம்பு மகாதேவா நமச்சிவாயா பில்லி சூனியம் ஏவல் காத்து கருப்பு முனி பேய் பிசாஸ் மோகினி காத்தேரி குட்டி சாத்தான் ஏவல் வஞ்சி விஷயம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் கிரீம் காளி வசி வசி ஸ்பகா நமசிவாய. இதை எருமைத்தலை சாப்பிடணும், இதை தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கணும்.
கழுவி தண்ணி வச்சுக்கம்மா.
தண்ணி மாத்திடாதீங்கம்மா.
போ பாத்துக்கிறேன், ஜெயிச்சு நீ என்கிட்ட வருவ.
போனோமா அது வரணும்மா.
அம்மா, வீட்டில் நடக்கிற பிரச்சனையே நிறைய இருக்குமா. அதுவே எனக்கு பாதி படிப்பு படிக்க முடியல.
கொஞ்ச நாளைக்கு உன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறி நின்று படி. அர்த்தம் புரியுதா? முன்ன நீ படிச்சு பரீட்சையில முதல்ல என்ன ஜெயிக்கணுமோ ஜெயிக்கிற வழி பாரு. வீட்டு பிரச்சனை அப்புறம் பார்த்து தரேன், சரியா?
போன மா போன மாதம் இந்த நாளில் இங்கே வந்து போனோம்மா. அவங்க அம்மா கூட்டிகிட்டு வந்து இட்டுன்னு போனோம்மா. நான் தான்
உத்தரவு நல்ல முறையா நல்லதே நடக்கட்டும். விளையுமா அரைஞ்சி செய்யலப்பா, புரியாத செஞ்ச கோளாறு இன்னைக்கு உன் பொழப்ப அழிச்சிருச்சுடப்பா.
உண்மைதானா?
உன் பண்ணையத்தை கெடுத்து பட்டியை கெடுத்து நாசம் பண்ணி உனக்கு இடையூறு உண்டாக்கிருச்சுடப்பா. நீ நல்லதுன்னு போன இடத்துல இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனையை தேடி வந்துட்டடப்பா. உன்னை ஆட்டி படைக்குதடா. உண்மையா பையன்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அங்க கங்காணம் கட்டிக்கிட்டு பொழப்பு நடத்துகிறான். ஒவ்வொரு நாளுமே அந்த இடத்துல வெட்டுறன் குத்துறன்னு வந்து நிக்கிறாங்க. அடிக்கடி பட்டாச்சு. இவனால இன்னைக்கு இன்னும் பிரச்சனை தீரல.
உண்மைதானாமா? உண்மைதானாமா?
அப்பப்ப துணி எடுத்து நாம செத்து போறோம் செத்து போறோம்னு போறோம்மா. நாலு தடவை வந்து பண்ணி இழுத்துன்னு வந்திருக்கோம்மா. இந்த இடத்துக்கு இப்போ என் பேரனால வந்தேன்னு வந்திருக்கோம்மா. இவனை இட்டுன்னு இவனுக்காக நான் இட்டுன்னு வரணும் வரல. நான் ஏன்னா கிளம்புனாலும் வரமாட்டான். குலதெய்வ கோயிலுக்கு முதல்ல வரமாட்டான்றான். வரேன்
ஏதாவது பேசுங்கண்ணா, நீங்க ஏதாவது பேசுங்கண்ணா.
இவன் புத்தி இவன்கிட்ட இல்லடி.
நீ தான் எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும். நீ இப்படி பிள்ளைய என்ன கூட சொல்றியம்மா?
அம்மா விட்டுட்டு அப்பா விட்டுட்டு வேற வாழ்க்கை எடுக்கலாம்னு முடிவெடுத்தியா?
எடுத்தீங்களாண்ணா? உண்மைதானா?
யாருன்னு கேளு.
யாருண்ணா அது? யாரு
லவ் பண்ற பொண்ணா?
அவளை கல்யாணம் பண்ணிட்டியா?
அது வேணான்ட்டம்மா. அது வேணாம் பொண்ணு
அக்கா, இருக்கா ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசலக்கா.
ஏன் இப்படி பண்ணிட்ட?
வேணான்ட்டாங்க அம்மா, அதனால பண்ணிக்கலாம்.
அதனால உன்னை நீயே அழிச்சுக்கிறியா?
அது சொன்னதுமா பற்றி தெரியலம்மா.
அதனால உன்னை நீயே அழிச்சுக்கிறியா?
எப்படிம்மா?
குடிச்சா தீர்ந்து போயிருமா? பிரச்சனை சரியாயி போயிருமா?
ஆவாதும்மா.
ஆ?
ஆவாதும்மா.
குடிச்சா உன் பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வந்துருமா?
வராதும்மா.
வீட்டுல யானை பானை போட்டு உடைச்சு பிரச்சனை பண்ண உன் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாகி போயிருமா?
அதெல்லாம் தீர்வு.
அப்புறம் ஏன் இப்படி பண்ற? குடும்பத்துல தானும் அகந்தை பண்ணி பண்ற, வேணும்னு பண்றதோ இல்லையோ நான் இப்படிதான் சொல்லி பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன
இது பரவாயில்லையா?
ஒரு நாள் கூட நிம்மதியே இருக்க முடியலம்மா. இவன் என்ன செஞ்சுக்க போறான், இவனை எப்படி நம்ம காவந்து பண்றதுன்னு தான் எனக்கு பயமா இருக்கு.
நான் செத்து போயிடுறேன், நான் செத்து போயிடுறேன், நான் செத்து போயிடுறேன், நான் செத்து போயிடுறேன், நான் செத்து போயிடுறேன். எதுக்கு சாவற? அந்த பொண்ணு கிடைக்கலன்னு சாவறியா, இல்ல நம்ம சாவணும்னு சொல்லி சாவறியா?
பதில் பேசுங்கண்ணா.
தெரியலம்மா.
பைத்தியக்காரா. யாருப்பா பேசுறாங்க? வாக்கு நிக்க
அக்கா, எந்திரிச்சு அண்ணாண்ட பேருக்கு ஒரு வாட்டி வந்து சொல்லிட்டு மாட்டேன். எந்திரிச்சு வெளியே வந்து
என்ன பண்றாரு? வாட்ச்மேன் என்னப்பா பண்ற?
காலி வசி வச்சிருப்பாங்க. கிழக்கு விநாயகர் காவல், மேற்கே வீரபத்திரன் காவல், தென்மேற்கு வீரச்சாமுண்டி காவல், தென்மேற்கு காளி காவல், தன்னையும் காத்தால் தன் மக்களையும் காத்தால். கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் பிரீம் காளி வசி வச்சிருப்பாங்க. அரகர சம்பு மகாதேவி நமச்சிவாயா சூலி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி ஆகார சக்தி சாமுண்டி பத்திரகாளி pilli சூனியம் ஏவல் காத்து கருப்பு முனி பேய் பிசாஸ் மோகினி காட்டேரி குட்டுச்சாத்தான் ஏவல் வஞ்ச விஷயம் கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் பிரீம் காளி வசி வச்சிருப்பாங்க. அரகர சம்பு மகாதேவ். அந்த பொண்ணை நான் விட மாட்டேன்னு சொல்லி கோவில் குளத்தெல்லாம் சத்தியம் பண்ணியாடா?
சத்தியம் பண்ணீங்களாண்ணா? உண்மைதானாண்ணா?
அந்த பொண்ணோட குடும்பமே நடத்திட்டியாடா? டேய், கேக்குறதுக்கு பதில் ஆமா.
ஆமாவா இல்லையான்னு சொல்லுண்ணா.
இல்லைன்னு எடுத்து உண்மைதானா?
ஆமாம்மா ஆமாம்மா.
உண்மைதானாம்மா?
சரி, தாலி கட்டாம எப்படி அந்த பொண்ணோட குடும்பம் நடத்தின?
லவ் பண்ணும்போது
பேசுங்கண்ணா.
லவ் பண்ண, சரி காதலிச்ச ஒத்துக்கிறேன். குடும்பம் யார் உன்னை நடத்த சொன்னா? பொண்டாட்டியா யாரு குடும்பம் நடத்த சொன்னா உன்னை?
பேசுண்ணா.
அது வந்து தெரிலம்மா,
ஏய் பேசு, வாய் திறந்து
தெரிலம்மா,
குடும்பம் யார் நடத்த சொன்னா உன்னை?
பேசு.
தெரியாம தான் போயிருக்கீங்க.
தெரிலம்மா, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேம்மா.
ஆ? குடும்பம் நடத்துவாங்களா? அந்த பொண்ணோட வாழ்க்கை நடத்துவானா? அந்த பொண்ணை அனுபவிப்பானா? இப்ப வேணான்னு விட்டுட்டு வந்துருவானா? யாரு ஒத்துக்குவாங்க?
பேசுண்ணா.
அது இது தெரியாமல் தாம்மா பண்ணிட்டேன்.
என்ன இது தெரியாதா?
ஏய் நீ என்ன சின்ன
ஒரு
தெரியாம தான்
பையனா?
பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறது தெரியாதா?
பண்ணியாண்ணா?
அது கல்யாணம் பண்ணிட்டுமா இப்போ?
பைத்தியக்காரா, அந்த பாவத்தை எங்க கொண்டு போய் கழிப்ப?
தெரிலம்மா, தெரிலம்மா,
பேசுண்ணா. அதுண்ணா
எது கேட்டாலும் தெரியல தெரியலன்னுகிட்டு.
தெரிலம்மா,
குடிக்க தெரியுமா? அடுத்தவன் பொண்டாட்டி கை பிடிச்சிழுக்க தெரியுமா? கஞ்சா குடிக்க தெரியுமா? கேக்குறதுக்கு பதில் பேச அதெல்லாம் தெரியுமா?
பதில் பேசுண்ணா.
இது மட்டும் தெரியாதா?
தெரியாமல் செஞ்சுட்டேம்மா.
பேசுண்ணா.
தெரியாம செஞ்சுட்டானா?
எப்பதான் தெரியாம செய்வ?
அவகிட்ட விழுந்து மன்னிப்பு கேளு. இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், கஞ்சா குடிக்க மாட்டேன், எந்த பொண்ணோடையும் பழக்க வழக்கம் வச்சுக்க மாட்டேன், நல்லா உழைச்சு பொழைச்சு நான் மின்னுக்கு வர அப்புறம் நான் ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிறேன்னு சொல்லி கால் வந்து வீட்டுல அவனா துணி எடுத்து வச்சுக்கிறது, நான் சாவறேன் சாவறேன் சாவறேன். என்ன ஊருடைய நீங்க?
ஆமாம்மா,
என்ன ஊருமா?
மணமேடுமா பா மணமேடுமா.
மணமேடு.
மணமேடு. சொல்லி கபாலி நீலி கபாலி நீலகண்ட காளி அங்காள சித்தி சாமுண்டி பத்திரக்காளி சொல்லி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் ரீம் காளி வசி வசி பாக்கா கிழக்கு விநாயகர் காவல். யாரு சொல்லு வீட்டுல அடங்குறது இல்ல, ஒருத்தங்களுக்கு கூட அடங்குறது இல்ல. கூட பிறந்தவன் சொன்னாலும் எதிர்த்து பேசுறது, யாரு சொன்னாலும் தான ஆணவத்துல போய் நிக்கிறது, தான ஆணவ
ஆமாம்மா, யார் பேச்சையும் கேட்க
உண்மையாண்ணா?
தான்.
ஆமாம்மா,
கத்தி எடுக்கிறது, குத்த போறங்கிறது, வெட்ட வர போறங்கிறது, துணி எடுத்துக்கிறது, தூக்கு மாட்டிக்கிறது, பிரச்சனையே தான் வீட்டுல பண்ணிட்டு இருக்கிறான்.
ஆமாம்மா,
உண்மைதானாம்மா.
வீட்டில் வீட்டில் குலதெய்வம் வேறு இல்லை எனக்கு.
உண்மைதாம்மா.
தான் புத்தி தாங்கிட்ட கிடையாதுடி.
ஆமாம்.
ஏழரை வருஷம் வனவாசத்தை அனுபவிச்சுட்டான்.
ஆ
ஆ
இன்னும் ஆறு மாசம் இருக்குது. சரியா ஆறு மாசம் முடியிற வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனை வீட்டுக்கு வந்தே தான் தீரும்.
ஆ
தேவையில்லாத தொந்தரவு வந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இருந்து செயல்படுத்தி காப்பாத்தி கொண்டுட்டு வாங்க.
சரிம்மா, சரிம்மா,
இப்படி இது வீட்டு வாசல்ல கட்டணும், இது அறுத்து தீபம் போடணும்.
சரி சரிம்மா.
தெய்வம்.
கண்ணையும் மாத்திராதுண்ணா.
ம்.
லைக்கோ.